டேய், ஏண்டா நான் இம்மா தூரம் கஷ்டப்பட்டு இழுத்து வந்தேன்.
ஓ ஓ ஆமா, அதேதான்.
எனக்கு மறுபடியும் வேலை வச்சு நீ என்ன பண்ற?
ஓ என்று நான் வரேன்.
சீக்கிரமா போற, போய் அந்த அம்மா இழுத்துனா போ.
ஓ அம்மா தானே கை தரேன்.
ஏய், உள்ள இருக்கிற அம்மா இழுத்துனா யாரா கண்ணா வச்சு நான் தலை தனியா ஊதுறேன்.
ஏய், இரு, எங்கே இருற?
ஓய் வா வா வா, சரி வா சரி வா, ஓடியா ஓடியா.
நான் வரேன் இரு. டேய், அறிவட்டவனா அவர் சொன்னதை ஓடிச்சுடா.
ஆ
நீ நேரம் விறுவிறுன்னு போடுறியா?
வா சரி வா.
அந்த அம்மா அம்மாவை போயிட்டு போறியா?
ஆமா,
நானும் கற்பனை கொளுத்தி.
ஏய் சீக்கிரம்டா.
ஏ அஞ்சு நிமிஷம் அஞ்சு வியாபாரம் அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்.
டேய் கம்மிடுறேன். ஏய் இருடா.
டேய்,
ஏய், உங்க அம்மாவை அதானே இட்டா.
நீ கற்பூரம் கொளுத்ததுக்குள்ள போது வெடிச்சிரும் சுத்தமாட.
அம்மா தாயே ராகமாதா, ஆ கெட்டிக்காரருக்கு தானே நீங்க?
நான் கெட்டியாருனா அம்மா தாயே, இவர் இருக்கிறார பிச்சான புலி, இவர் இருக்கும்போது கோவிந்தா போட்டீங்களோ போடல தெரியாது எனக்கு யார் போடல தெரியுது.
ஆ ஆ ஆ தாயே. ஆமா. ஆ ஆ யார் போட்டாங்க? அதெல்லாம் கம்முன்னு தான்
எனக்காக தயவு செய்து நீங்க கோவிந்தா போட்டீங்கன்னு வச்சுக்க,
எல்லாரும் எல்லாரும் போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க. என்ன கோயிந்தாலும்.
ஆமா.
உங்க கொடி தீரும், என் கொடி தீரும்.
ஆ ஆ அந்த அம்மா வீட்டை வந்துடுவேன்.
ஆமா,
வீட்டை வந்துடுவேன்ல. அம்மா கோவிந்தா நாராயணா. கையை புடுற, கையை புடுற.
நாராயணன் சொல்ல கோவிந்தா கூப்பிடுறேன்
நிறைய பூசுற முகத்துல. பூசுற, நல்லா பூசிடா. ஆ மூஞ்சில பூசுற. சரி, எங்கன்னா அந்த வாசனை வரட்டு பேரு கட்ட வாசனை அந்த நெகிழி வரும்.
ஒழுமையா.
அப்பதான் குடிச்சு ஈட்டடா பார்ப்போம். இந்நேரம் அவர் ஈட்ட என்ன பண்ணுவாரு? அவர் ஈட்ட போய் கட்டு. தாளம் தெரியுமா?
ஆ என்ன ஆ
இது தாளம் வேற தாளம்.
ஏய் இதோ பாரு டேய், இங்க இருந்து பூசணிக்காய் விளையாட்டிப்பேன்.
என்ன தரம்? ஓ
நான் என்ன சொன்ன உன்ன?
யா யா ஏய் ஏய் ஏய்
என்ன சொன்ன உன்ன? என்னடா சொன்ன உன்ன?
ஏய் தானே.
ஓ எப்பா எப்பா எப்பா
ஐயோ தானே.
தொட்டி இழுக்காம போனேனோ,
சீக்கிரம்டா டேய்.
போய்டா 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 போதுமா போய்டா.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஏண்டா? ஐயோ டேய், எங்க அம்மா படுறது. ஐயோ
நண்பையா
என்னம்மா நிக்க மாட்டேன் அம்மா, எங்க தான் சொல்றது தெரியல இது வேற.
எவ்வளோ நண்பையா எப்படி நிக்குது பாரு உங்க அம்மா.
ஏய் வாடா டேய். அம்மா சுத்துமா அம்மா.
எல்லாம் சுத்துமா.
ஐயோ ஐயோ, ஏன்டா டேய், எங்க அம்மா கிட்ட எல்லாரும் பாக்குறாங்கடா டேய். சுத்துமா அம்மா, போதும், அதுக்கப்புறம் வந்து
கட்டு கட்டு கட்டு.
ஏங்க எல்லாம் சுத்துங்க. ஏங்க அப்படி கை தூக்கத்தை நிறுத்தி
வாங்க போறாரு பாரு, ஒரே அடிதான், ரெண்டாவது கிட்ட வர மாட்டேன்.
உங்க அம்மா தூக்கிது.
வேண்டா.
இதுதானே அவரு அது.
ஐயோ, யாரை ஈத்துன்னு வர சொல்றேன்?
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
யாரை ஈத்துன்னு வர சொல்றேன்?
நீங்க என்ன சொன்னீங்க?
அதுக்கு கேளு.
அந்த அம்மாவை போய் ஈத்துன்னு வரணும்.
அம்மா போயிட்டாளா நீங்க?
ஆ, நான் அம்மானா அந்த அம்மான்னு சொன்னேன், எங்க அம்மான்னு சொல்லியிருக்க மாட்டேன்.
நான் அம்மா தான் இட்டா சொன்னீங்க. உம்மான்னு தான் போயிட்டேன்.
திரௌப திரௌபதா தேவி ஈத்துனோன்னா நீ போய் அம்மா என்னம்மா உன்னை உடவை கொளுத்துட்டாங்க.
அம்மான்னு சொன்னா அம்மா தான் வந்தாச்சு.
எங்க அம்மா நீ மருத்துவர் ஆஸ்பத்திரி தானே?
போய் தான் அங்கே வெளியே.
எங்க அம்மா காலை பற்றி நான் வந்துட்டேனா?
ஆ விடியா.
ஐயா, கொடுமை என்று வைத்தால்
யார் சுத்தமாக இருக்குது?
அடிமையாய் ஆன பின்பு ஆளாமல் விடுவதென்று.
யார் இருக்கிறாங்க மறைக்குதுங்க.
கொடுமை என்று வைத்தால் கொத்துடன் எங்களுக்கு.
ஆமா
என்ன மட்டும்தான் பார்க்கணும், மற்றவங்க பார்க்க கொடுமை என்று உரைத்தால் தான் கொத்துடன் எங்களுக்கு. அடிமையாய் போன பின்பு ஆளாமல் விடுவதென்றோம்.
ஆ ஆமா.
கடுமையாய் எத்தாய் காலை தட்டி கொண்டதியாவது இனி வேணுமோ இனி சும்மா மினிக்காத எழுந்து வாடா.
அட
விதியே கொடுமை செய்தாய் அக்கிரம சதியே, இது எல்லாம் என் தலை விதி அம்மா. எனக்கு இப்படிதான் நடக்கணுமா? ஆமா, யாருக்கு நான் எந்த கொடுமைகள் செய்தேனா? அக்கிரம சதியே அம்மா, யாருக்கு நான் எந்த தீங்கு செய்யலம்மா. எனக்கு ஏம்மா இப்படிலாம் நடக்குது? அம்மா, நான் பிச்சைக்கு வந்தோரை நான் தின்னவா என்றேனோ? விதியே, பிச்சைக்கு வந்தவங்களை இப்படியே நான்கு நாள் சமைக்கிறீங்க.
அட
நான் கூலியை குறைக்கலையே, யாரு மாத்த முடியும்? முறைப்படி அழைக்கலையம்மா. எனக்கு ஏமா இந்த நிலைமை? அம்மா, ஒரு தாய் எட்டவர்க்கு
எங்க பாய் அடிப்பீங்க?
அம்மா, இந்த அஸ்தினாபுரி நாட்டு மக்கள் அல்லவா, நாட்டு பெண்கள் அல்லவா? ஒரு தாய் இல்லாத பெண்ணுக்கு ஒரு தாய்
வீட்டுக்கு போனா பாவம்
இந்த ஊரெல்லாம் தாயன்பா. ஒரு தாய் இல்லாத பெண்ணுக்கு இந்த ஊர்ல இருக்கிற பெண்கள்லாம் தாயின்னு சொல்லுவாங்களம்மா. தாய் இல்லாத பெண்ணாமா? சுமந்து பெற்ற தாய் கிடையாதம்மா. நான் நெருப்புல தனியா பிறந்தவ தானம்மா. தாய் இல்லாத பெண்ணு தானே. இந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் எனக்கு தாய் தானம்மா. யாராகிலும் ஒருவர் எழுந்து அட படுவாவி சண்டாளா, இப்படி ஒரு அக்கிரமத்தை செய்யலாமான்னு எழுந்து கேட்டா எனக்கு மனம் நிறையும் அல்லவா? ஏமா எல்லாரும் இப்படி இருக்கிறீங்க? அம்மா, ஒரு தாய் இந்த ஊரெல்லாம் தாயன்பா. இந்த உலக வார்த்தையும் பொய்யோ அம்மா, ஓ தெய்வமே.
அம்மா ஓ தெய்வமே, இதெல்லாம் பொய்தானம்மா?
இதெல்லாம் உன் விதியா இல்லையா?
ஆமா அம்மா.
உன் விதிதான் யாரும் இல்ல சொல்லுது.
அதான் அதை சொல்லு.
இந்த விதியை நீ உன் மதியால மாத்திருக்கலாம்.
எப்பா எப்பா
எப்ப விதி நல்ல விதியானால், என்ன பார்த்தா சரியா போச்சு.
ஆனால் ஆ அதுதான் ஆனால்
விதி நல்ல விதியானால் இந்த வில்வளை திட்ட போது, இந்த வில்ல வளைக்க அந்த அர்ஜுனனை மாலையிட்டு ஏன் எங்க அண்ணன் வந்தார் இல்ல, அப்பொழுது விதி நல்ல விதியானால் வில்வளை திட்ட போது அந்த விதியை மாற்றி உன் மதியினால் என் அண்ணனை நீ மணமாலை சூட்டியிருந்தா உன் நிலைமை என்னமா மாறி இருக்கும்.
மெய்தாங்க. ஆ அப்போ வந்தாரு. ஆ ஓஹோ ஆ ஆமா அவருக்கு மாலை போட்டிருந்தா அதை சொல்லுங்க. மெய்தாங்க
இந்த நாட்டுக்கே நீ மகாராணி ஆகி இருக்கலாம் அல்லவா?
மெய்தாங்க. ஆ
நீ யார நம்பி கெட்ட?
அதை சொல்லு. ஆ
எது எல்லாம் பாண்டவர், எது இல்லா பாண்டவரை எது என்று நம்பி கெட்டாய்.
ஓஹோ
நீ இதுதான் நினைச்சுக்கிற உன் விதின்னு, இதுதான் நீ கொடுமைன்னு
ஆ
இது எதில் போடுவா?
நினைக்கிற.
இன்னொன்று நெம்மோ
இது மட்டும் கொடுமை கிடையாது, இன்னும் எவ்வளவோ இருக்குது.
இருக்குது.
நீ அங்க வந்து ராஜசபையில இருக்குது.
ஆ
ஐயா துரோணரே, ஐயா விற்குருவாக இருக்கக்கூடிய துரோணாச்சாரியர் அவர்களே, இந்த கௌரவருக்கு நீங்கள் தானே விற்குரு, என் பாண்டவர்களுக்கு நீதானே விற்குரு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் குருநாதர் அல்லவா? நீங்கள் எழுந்து ஒரு வார்த்தை கேட்கலாமே. உங்களை யாருன்னா எதிர்த்து வெற்ற முடியும், வெற்றி பெற முடியுமா ஐயா? ஒரு ஒரு நிலைமை வந்தது ஐயா, கேட்கலாம் அல்லவா? எங்கள் ஐயா துரோணரே, எங்கள் அஸ்வத்தாமரே, எங்கள் ஐயா ஐயா, சிவனுடைய அம்சத்துல போயிட்டீங்க ஐயா. குதிரை முகப்படத்தல் ஐயா, அந்த சிவனுடைய அம்சத்துல போயிட்டு வராங்க.
ஒரு பெரியப்பா
சிரஞ்சீவி பட்டம் உழைத்தவராச்சு, உங்களை யாராலும் வெற்றி பெற முடியாது அல்லவா? நீங்கள் எழுந்தீராய் கௌரவர்களே, ஒரு பெண்ணை இப்படி மானபங்கப்படுத்தினே செய்யலாமா? நீங்க நாட்டு அரசர்களா அப்படின்னு எதிர்த்து நின்று என்ன செய்தா உங்களை கண்டு மிரளுவார்களே, நடுங்குவார்களே. ஐயா, நீங்க போய் அமைதியா இருக்கலாமா?
நீ மட்டும் தூங்கிட்ட.
எங்கள் ஐயா துரோணரே,
எப்பதான் நீங்க?
ஆய்
எங்கள் ஐயா மாறி
ஐயா தோழரே.
ஐயா நீங்கள் எழுந்து ஒரு வார்த்தை கேட்கலாம் ஐயா. நீங்களும் ஒரு விற்குரு தானே.
வாங்க டக்குனு
அப்படி இருக்கும் ஐயா, ஒரு வார்த்தை கேட்கப்படாதா
போய் ஒரு சாமி ஒண்ணு இடுப்புல கட்டிக்கணுமா? சீக்கிரம் போ.
ஐயா? ஐயா ஐயா, சட்டை
ஐயோ பொய்யான வேதமும்மா.
எங்கள் புராணம் படித்தீரே, எங்கள் பாட்டனாரே ஐயா எண்ணூத்தி எண்பத்தி ஆறு ஐரவருக்கு குருவாக்களாக விளங்கக்கூடிய பீஷ்மாச்சாரியர் அல்லவா?
ஐயோ பொய்யான வேதம்மா நாடகம் கட்டினீரே.
என் மன்னவர் ராஜாக்களும் உங்கள் பேர பிள்ளைகள் தான். அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள்? இந்த கௌரவர்களாக விளங்கக்கூடிய படுபாவி சண்டாளர்களும் உங்கள் பேர பிள்ளைகள் தான். நான் ஒரு பேரனுடைய மனைவிதானே, நான் ஒரு பேத்தி தானே, என்னை யாரெல்லாம் துரோகம் செய்தார்களே, உங்களை யாராலும் எதிர்த்து வெற்றி வெற்றி பெற முடியுமா?
நான் சண்டாளனா? கிட்ட உட்கார்ந்து நான்
ஐயா பையா
ஓய்
எங்கள் பாட்டனாரே, நீங்க ஆகலும் கேட்கலாமே, குரு பெரியவர்கள் யாராக ஒருவர் ஏன் இந்த பருவாவி எனக்காக ஒரு வார்த்தை கேட்க கூடாதா?
யாரு கேட்க சொல்றா?
ஐயா துரோணாச்சாரியரே, அஸ்வத்தாமரே, கிருபாச்சாரியரே, குருவாக்களாவலுக்குரிய பீஷ்மாச்சாரியரே, யாராகிலும் கேட்க கூடாது ஐயா.
யாரும் ஒருவர் கூட கேட்க முடியாது. எங்கள் அண்ணனுடைய சட்டம், எங்கள் அண்ணன் துரியோதன மன்னனுடைய திட்டம், எங்கள் அண்ணனை எதிர்த்து யாரும் ஒருவர் பேச முடியாது.
என்னங்க? ஆ
பேசனா விட்டுடுவோமா? விட்டுடுவோமா? ஐயா பாராசா வைதானில் பார்த்து
கோவிந்தா!
ஐயா பாராசா வைதானில் பார்த்து பார்த்து இருந்தேன்.
கோவிந்தா! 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 ஆ! என் மன்னர்களா! மன்னர்களா! என் புண்ணிய புருஷாக்களே, ஐயா என்ன சின்ன வயதில் என்னை
இன்னும் இவனுக்கு அஞ்சு பேரும் இப்படியே தான் நிக்கணும். என்ன பண்ண முடியும் அவங்களால? அவர்கள் தான் எங்களுக்கு அடிமையாச்சு.
ஐயா தேடி மலையிட்டீரே. என் மன்னர்களா, என் பதியே, ஐயா சின்ன வயதுல என்னை தேடி வந்து கல்யாணம் பண்ணீங்களே, இப்படி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு விட்டீங்க, இப்படி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து விட்டார்களா? இப்படியெல்லாம் செஞ்சீங்க ஐயா.
என்ன அழுகுறானுங்க எல்லாம்.
என்னை சின்ன வயதில் என்னை ஐயா என்னை தேடி மலையிட்டீரே. என் மன்னர்களா, என் பதியே, ஐயா ஐயா கன்னி வயதில் என்னை ஐயா நீங்கள் கல்யாணமும் செய்தீரே. என் மன்னர்களா, என் பதியே, ஐயா, என் தர்ம பிரபுவே, ஐயா, என் தர்ம தேவதையா வந்து என் புருஷனா வந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேனே. தர்ம தேவதையா என் புருஷனா வந்துக்கிறாங்களாம்மா. என் தர்ம பிரபுவாச்சு அவங்க, பொறுமையே குருமாவளம் கூடியவராச்சு. ஐயா, நீங்க இந்த காரியத்தை செய்யலாமா? ஐயா, உங்கள் ஆதீனம் எல்லாம் ஐயா நீங்கள் சூதிலே தோற்றீரா? என் மன்னர்களா, என் தம்பி ஐயா, நீங்கள் பகடையாடுவது ஒரு மனைவியின் மாங்கல்யம் தாலியை வச்சு சூதாடுறவன் இருக்கிறாங்க நாட்டுல.
ஆயிரமெல்லாம்
அம்மா, ஒரு மனைவியினுடைய தாலியை வச்சு சூதாடுறவன் நாட்டுல இருக்கிறான். ஆனா யாராகிலும் மனைவியை வச்சு சூதாடுவாங்களா? இந்த காரணத்தை செய்திருக்கிறான் ஐயா. ஐயா, உலகிற்கே உதாரணமான என் பிரபு, நீங்க இந்த காரணத்தை செய்யலாமா? ஐயா, ஆதீனம் எல்லாம் நீங்கள் சூதிலே தோற்றீரா? என் மன்னர்களா, என் தம்பியே, கதையை கொண்டு அடித்தாயானால் இந்த அஸ்தினாபுரமே கலங்குமே, நடுநடுங்குமே. அப்ப ஆண்மை மிக்க நீங்கள் ஐயா, உங்கள் ஆண்மையை கூட அவர்கள் அடித்து பறித்தாரா? என் மன்னர்களா, என் தலையே, என் மன்னனுடைய கதாயத்தை கொண்டு ஒரு சுழற்சி சுழற்சி இருந்தால் பூகம்பம் வந்தது போல் நடுநடுங்க வேண்டுமே இந்த அத்திமா நகரம்.
ஆ
அப்பேற்பட்ட கதை ஆயுதத்திலே சிறந்தவராச்சு, பலத்திலே சிறந்தவராச்சு.
வரேன், கை இந்த பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
அப்பேற்பட்ட என் கடவுளே, நீங்க கூடவா ஐயா என்னை இது மாதிரி எழுதி கொண்டிருக்கிறீங்க?
யார் யார் வந்திருப்ப? சரி, கை வந்து வரேன்.
ராஜா,
போயிட்டே இல்லையா? போய் சொல்லாதா.
உங்க வில்லு முறிந்தாலோ
சரி, வரேன், வாழை போடுறது வரேன்.
உன்னிட வீரம் குறைந்தாலோ
அழிவுறத தவிர இவங்களால வேற என்ன பண்ண முடியும்?
என் மன்னர்களா, பதியே.
அழுகுறானுங்க அப்படி.
ஐயா, அன்று ராஜாக்கள் சொந்த சபையிலே என் தந்தையானவர் செய்த சபதம் இருக்கிறது. ஏதோ ஆணழகனாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தர வேண்டும் அப்படின்ற நேரத்திலே ராஜாக்கள் வளைக்க முடியாத வில்லை வளைத்து என்னை மாலை சுட்டினாயே. வில்லுக்கு விஜயன் என்ற சொல்லுக்கு பிறந்த உத்தமராஜ் ஐயா. ஐயா, உன் வில்லு முடிந்தாலோ.